என் பேர் மாதம்பட்டி பிரசாந்துங்க. நான் பாஜகவோட கோவை தெற்கு மாவட்ட அரசு தொடர்புத்துறை மண்டல தலைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது நாங்கள் கடந்த 22ஆம் தேதி ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தோம். முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தோம். என்ன கோரிக்கை வச்சிருந்தோம்னா, இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமுமே வந்து கார்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் கருதப்படுறோம். அது வந்து தனிநபர் காப்பீடு திட்டமா 5 லட்ச ரூபா தனிநபர் காப்பீடு திட்டமா எல்லா மக்களுக்கும் போய் சென்றடைஞ்சிட்டு இருக்குது. அதனால அது வரவேற்கத்தக்க விஷயமா நாங்கள் சொல்றோம். இன்னொன்று என்னன்னா, இப்போ அந்த 5 லட்ச ரூபா காப்பீடு திட்டம் வாங்கினாலும் அது தனியார் மருத்துவமனைக்கு போய் ஏதோ ஒரு சிகிச்சைக்காக அவங்க போறாங்க, ஒரு எமர்ஜென்சி எக்ஸசைஸ்க்காக அவங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க என்னன்னா சில பேக்கேஜஸ் மட்டும்தான் எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்குது, அந்த பேக்கேஜஸ் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு எமர்ஜென்சியா போறவங்களுக்கு வந்து அந்த அந்த டைம்ல எல்லாமே பயன்படுத்துற மாதிரி நம்ம ஒரு சிஸ்டமா இருந்தா தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அது ஒரு விளம்பர பலகையா வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத்ல வந்து இந்த திட்டங்கள் எங்க ஹாஸ்பிட்டல்ல பயன்படுத்திக்கலாம், அதுக்கு இந்த அமௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு விளம்பர பலகையை வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு ஒரு 15,000 மாசம் 30,000க்குள்ள சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆயுஷ்மான் பாரத் தனிநபர் காப்பீடு திட்டம் வந்து கிடைக்குது. அது வந்து அவங்க இப்போ பிரைவேட்டா ஒருத்தர் இன்சூரன்ஸ் போடுறாங்க அப்படின்னா அவங்க எல்லா மருத்துவமனையிலும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாங்க. ஆயுஷ்மான் பாரத் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கார்டு வந்து கிடைக்குது அவங்களுக்கு. அது இண்டிவிஜுவலா 5 lakhs வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது யாருனாலே கிடைச்சும் நம்மளுக்கு அதை வந்து யூஸ் பண்ண முடியலங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து பெரிய ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சங்கடங்க கூடிய விஷயமா இருக்குது. அதனால எல்லா தனியார் ஹாஸ்பிட்டலும் பிஆர்ஓக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று கொடுக்குறோம். என்னன்னு சொல்லி சொல்றோம்னா, இந்த மாதிரி வந்து ஆயுஷ்மான் பாரத்துக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல எங்களால் இதை மட்டும் தான் பயன்படுத்த முடியும், அதை வந்து எவ்வளவு கிளைம் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு மாதிரி வெயிட்டிங் ஹாலில் வச்சீங்க அப்படின்னா எல்லா பப்ளிக்குக்குமே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா கஷ்டப்பட்டு வர்றவங்க தான் ஆயுஷ்மான் பாரத் கார்டை யூஸ் பண்றாங்க. அதை வந்து நீங்க பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா எல்லா மக்களுமே வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால வந்து தனியார் மருத்துவமனைக்கும் எங்க பாஜக சார்பில் ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறோம். இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத்துக்கு வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்குது, முதலமைச்சர் காப்பீடு திட்டங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அது எவ்வளவு அமௌண்ட் நம்மளால கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கறது வந்து ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொன்னீங்க. ஒரு விளம்பர பலகையை வச்சோம்னா எல்லா பப்ளிக் மக்களுக்கும் இங்க பயன்படுத்த முடியும். பாஜக சார்பில் கோவை தெற்கு மாவட்ட சார்பில் நாங்கள் ஆயுஷ்மான் பாரத் கேம்ப் ஒன்று நடத்தினோம். அந்த கேம்ப்ல குறைஞ்சது மாதம்பட்டி ஊராட்சியில மட்டும் நாங்கள் ஒரு 1000 பேர்த்துக்கு இந்த ஆயுஷ்மான் பாரத் வந்து எலிஜிபிளா இருந்தது. அவங்களுக்கு கார்டும் கொடுத்துட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் சார்பிலேயே கார்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால மக்கள் எல்லாத்துக்குமே இந்த ஆயுஷ்மான் பாரத் வந்து மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த ஆயுஷ்மான் பாரத் கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பண்ணி கொடுங்க அப்படிங்கிற நாங்கள் ஒரு கோரிக்கை வந்து முதலமைச்சருக்கு வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கையை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதனால ஒரு ரிக்வஸ்டா கேட்கிறோம், இது வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறோம். இது மேலும் இதை தொடர்ந்து எங்க மண்டல தலைவர் வந்து பேசுவாரு.
இது நீங்கள் ரெக்வஸ்ட்.
இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் ரிக்வஸ்ட் ரிப்ளை எதுவும் வரலீங்க. அந்த ரிப்ளை வரணுங்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் அந்த ரிப்ளை வந்து எல்லா பிஆர் ஹாஸ்பிட்டலுக்கும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வராட்டியும் எல்லா பிஆர்ஓஸருக்கும் ஒரு ஆர்டரா வந்ததுன்னா எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்கள் கேட்கறதே ஒரு தனியார் நம்ம ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். நாம ஒரு திட்டத்தை கையில வச்சுட்டு அதை மக்களுக்கு கொண்டு போய் சேராத விஷயமா இருந்தது அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இட்லி கடை காமிச்சிட்டோம். அங்க இப்ப ஒருத்தர் பசிக்குதுன்னு வர்றாங்க. அந்த இட்லியை மட்டும் நம்ம காமிச்சிட்டு பண்ணிக்கிங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதாவது அவங்க பசிக்குதுன்னா அதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க கையில இருந்து அதை சாப்பிட்டா தான் அந்த பசி ஆறும். அதே மாதிரி தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டமும் நம்ம அந்த கார்டை கொடுக்குறோம். அதை வந்து அவங்க எலிஜிபிள் பண்றதுக்கு அந்த கிளைம் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டல் போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அதை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதை வந்து நாங்க பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னென்ன திட்டங்களுக்கு அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க கேட்கிறோம். ஒரு கோரிக்கை இருக்கு.